கருணாநிதி?
நம்பிக்கை இல்லை, துரோகி தான் நம்மளுக்கு.
துரோகி தான். உங்களுக்கு இப்போ யாரை நம்புறீங்க? இந்தியாவில் எந்த அரசியல்வாதி நம்புறீங்க?
சீமான். சீமானை மட்டும் நம்புறோம் தமிழ் மக்களுக்காண்டி.
எங்களுக்கு இங்க சண்டை நடந்தெல்லாம் செத்து கொண்டிருக்க அவை பதவிக்காண்டி அங்க போய் என்ன லைன்ல நின்றாங்க. அப்ப அதால அவையில பற்றி நாங்க கூட பாக்குறேன் இப்படி, ஏன்னா பிடிக்காது எங்களுக்கு.
அவங்க தான் ஆட்சியில இருந்தவங்க. அப்ப இந்த யுத்தம் எல்லாம் நடக்க திருப்ப திமுக கொண்டது சரியான.
இப்ப தொடர்ந்து ரெண்டு கட்சியும் தான் மாறி மாறி நிக்குது. அதுக்கு இப்ப இவர் சீமானுக்கு ஒருக்கா கொடுத்து பார்க்கலாம்.
ஈழத்து இளைஞர்கள் சிலர் மறைந்த கலைஞர் கருணாநிதி துரோகி என்றும் மிக சிறந்த அரசியல் தலைவர் சீமான்தான் என அதிரடியாக பேசியுள்ளனர். ஈழத்தில் போர் நடக்கும் பொழுது மறைந்த கலைஞர் கருணாநிதி ஈழ மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டார் என அங்கிருந்த இளைஞர்கள் கூறுகிறார்கள். மேலும் ஈழ மக்களிடம் கருணாநிதி பெயரை கூறினாலே அவர்கள் கோபப்பட்டு அவர் ஒரு துரோகி, பதவிக்காக எங்கள் ஈழ இனத்தையே அநியாயமாக அழித்தவர் என்றும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். தற்போதைய தமிழகத்தை ஆளும் திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் வேஸ்ட் தான், அவர் ஆட்சி செய்வதற்கே தகுதியற்றவர், அவர் கையில் நாடு இருந்தால் தமிழ் நாட்டையே சுடுகாடாக்கி விடுவார். திமுகவினர் வாரிசு அரசியல் வைத்தே தமிழகத்தில் அரசியல் செய்து காலத்தை ஓட்டி வருகின்றனர் என்றும் சில இளைஞர்கள் கூறியுள்ளனர். ஆனால் தமிழக மக்களுக்கு சீமான் தான் சரியான தலைவர், அவர்தான் சிறந்த தலைவர், வேறெந்த அரசியல் தலைவர்களும் சிறந்தவர்கள் இல்லை என்றும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானுக்குத்தான் வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும் ஈழத்தமிழ் இளைஞர்கள் அதிரடியாக பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.